Hello kids, நம்ம இப்போ 1ststdtamilterm1ல தமிழ் புக்கை பார்க்க போகிறோம். இதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னது? ரெண்டாவது யூனிட் பார்க்க போகிறோமா? ரெண்டாவது யூனிட்டோட தலைப்பு என்னது அப்படின்னா மொழியோடு விளையாடு. என்னது? மொழியோடு விளையாடு. இப்போது நம்ம எத்தனாவது பேஜ்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா 9th பேஜ்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ நல்லா படிச்சுக்கோங்க, ஜாலியாக படிச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நாய்க்குட்டியை தேடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பில் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து நரியார் வந்து போலீஸ் போல, ஓகேவா? இந்த காட்டில் இருக்கக்கூடிய போலீஸ் யாரு? நரி. அந்த நரிக்கிட்ட வந்து ஒரு அம்மா நாய் வந்து அழுதுகிட்டேயே ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு படம் கொடுக்குறாங்க. அது என்ன படமாக இருக்கும்? அவங்க நாய்க்குட்டியோட படம். இந்த அம்மாவுடைய குட்டி நாய் இருக்கு இல்லையா, அது அதனுடைய படத்தை எடுத்துட்டு வந்து காணா போச்சுன்னு சொல்லிட்டு, என்னோட குட்டி காணா போச்சு சார், எப்படியாவது கண்டுபிடிச்சு தாங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சி கேட்கறதுக்காக அந்த நாய் வந்து வந்திருக்குது. நரியும் வந்துட்டு சரி சரி கொடுத்துட்டு போங்க, நான் கண்டிப்பா தேடி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த நாய்க்குட்டியோட படத்தை எடுத்துட்டு வந்து அவரும் நிறைய நாய்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டாரு. ஸோ இப்போ நீங்க சொல்லுங்க பார்க்கலாம், இங்க இவர் கையில வச்சிருக்காரு இல்லையா, இந்த படத்துல இருக்கக்கூடிய நாய் மாதிரி இந்த இடத்துல எங்கேயாவது இருக்குதா? Very good. இது ஒயிட் கலர்ல இருக்கு, காதும் அதே மாதிரி இருக்கு, மூக்கும் அதே மாதிரி இருக்கு. ஸோ இந்த நாய்க்குட்டியை தான் அவங்க அம்மா வந்து தொலைச்சிட்டு தேடிட்டு இருக்காங்க. நரிக்கு நம்ம சொல்லிடுவோம், ஓகேவா? காவலருக்கு உதவுவோமா அப்படின்னு சொல்லி இங்க கொடுத்துருக்காங்க இல்லையா? நம்ம இந்த காவலர்கிட்ட சொல்லுவோம், சார் சார் இந்த படத்துல இருக்கக்கூடிய நாய்க்குட்டி மாதிரியே இங்கேயும் ஒரு நாய்க்குட்டி நிக்குது, போய் அதை பிடிச்சிக்கோங்க, பிடிச்சி அவங்க அம்மா கிட்ட கொடுத்து அம்மாவை சந்தோஷப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துடலாம். அடுத்தது வேறுபட்டதை வட்டமிடுவோம். இதுல வந்து வித்தியாசமா ஏதாவது ஒண்ணு மட்டும் கொடுத்துருப்பாங்கம்மா, அதை மட்டும் நம்ம கண்டுபிடிச்சி வட்டமிடணுமா, ஓகேவா? இப்போ இதுல பார்த்தோம்னா இதுல 3 3 6 கால்கள் இருக்குது, 2 ஆண்டனாஸ் இருக்குது இல்லையா, 2 கண்கள் இருக்குது. ஸோ இது இதே மாதிரி மீதி எல்லாத்துக்குமே இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இதுல 3 கால்கள் இருக்கு, இங்கேயும் 3 கால்கள், 2 ஆண்டனா இருக்கு. ஸோ இதுல பார்த்தோம்னா 3 கால்கள், இங்க 2 கால்கள் இருக்கு இல்லையா, 5 கால்கள் தான் இதுக்கு இருக்கு, 2 ஆண்டனாஸ் இருக்கு. இப்போ இதுக்கு பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு 3 கால்கள், இதுக்கு 3 கால்கள், மொத்தம் 6 கால்கள் இருக்கு, 2 ஆண்டனாஸ் இருக்கு. ஸோ இதுல வித்தியாசமா இருக்கிறது எதுமா? இதுதான் வித்தியாசமா இருக்கு இல்லையா?
இப்போ அடுத்து இது முதலை கொடுத்துருக்காங்க இல்லையா? இந்த முதலை அழகா நின்றுக்கிட்டு இருக்குது இல்லையா? இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா எது வித்தியாசமா இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்க சொல்றாங்க. எது வித்தியாசமா இருக்கு செக் பண்ணி பார்த்துருவோம். ஓகேவா? இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா ஈஸியாக தெரியுது இல்லையா? இதில் பார்த்தோம்னா 2-3 பற்கள் தான் இருக்கு. 4 பற்கள், மேலே 2 கீழே 2ன்ற மாதிரி கொடுத்துருக்கான். இதுக்கும் 4 பற்கள், இதுக்கும் கீழே 2 மேலே 2 கொடுத்துருக்கான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதற்கு மட்டும் நிறைய பற்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வித்தியாசமா இருக்கு. ஸோ இதை நம்ம ரவுண்ட் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த நத்தை அழகா இருக்குது. இதனுடைய கண்களை பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். இப்போ இதுக்கு உருண்டையா இருக்கு, இதுக்கு உருண்டை வடிவத்தில் இருக்கு, இதுவும் உருண்டை வடிவத்தில் இருக்கு. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்கொயர் ஷேப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வித்தியாசமா இருக்கு. ஸோ இதை நம்ம வட்டம் போட்டுக்கலாம். அடுத்த பேஜ்க்கு போவோமா? அடுத்தது முதல் படம் போல் உள்ளதை வட்டமிடுவோம். இப்போ இந்த படம் மாதிரி இங்க உள்ளதை கொடுத்துருக்காங்க. ஏதோ ஒன்றுத்தை மட்டும் மேட்ச் ஆகும், மீதி எல்லாமே வேற வேற மாதிரி இருக்கும். இப்போ இதுல பார்த்தீங்க அப்படின்னா அழகான 2 கண்கள் கொடுத்துருக்காங்க. வாய் வந்து சிவப்பு கலர்ல இருக்குது இல்லையா? இப்போ இதுல இதுக்கு வாய் சிவப்பு கலர்ல இருக்கு, இதுக்கு வாய் சிவப்பு கலர்ல இருக்கு, இதுக்கு வாய் சிவப்பு கலர்ல இருக்கு. ஸோ இப்போ இது கிடையவே கிடையாது. ஓகே, இதுக்கு வாய் கிரீன்ல கொடுத்துருக்காங்க, அதனால இது கிடையவே, அது நம்ம பார்க்கவே வேண்டாம். இப்போ சிகப்புல இருக்கிறதுல பார்த்தோம் அப்படின்னா இப்போ மேலே மேலே ரெண்டு ரெண்டு ஆண்டனாஸ் இருக்குல்ல, இதுல பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் கிடையாது. இப்போ இந்த ரெண்டுத்துல பார்த்தோம் அப்படின்னா எது மேட்ச் ஆகுது? இப்போ இதுல பார்த்தோம் அப்படின்னா பின்னாடி வால் மாதிரி இருக்கு இல்லையா, இது வந்து இங்க ஒன்று தான் கொடுத்துருக்காங்க. ஆனா இதுக்கு எத்தனை கொடுத்துருக்காங்க? 2 கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு 2 இருக்கு. ஸோ இதுதான் அதுக்கு மேட்சிங் ஆவறது. ஸோ நம்ம அதை வட்டம் போட்டுக்கலாம். இங்க பாருங்கம்மா, இவர் யாரு? ஜோக்கர் மாதிரி இருக்காரு இல்லையா? இவர் பார்த்தோம் அப்படின்னா இதுல கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி ஒன்னே ஒண்ணு மட்டும் இங்க மேட்ச் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது எதுன்னு நம்ம இப்ப கண்டுபிடிக்கணும். இப்போ கேப்பை ஃபர்ஸ்ட் எடுத்துக்குவோம். கேப்ல வந்து ப்ளூ எல்லோ ரெட் கொடுத்துருக்காங்க. இதுவும் ப்ளூ எல்லோ ரெட்டு, இதுவும் ப்ளூ எல்லோ ரெட்டு, இதுவும் ப்ளூ எல்லோ ரெட்டு. இதுல பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம பார்க்கவே வேண்டாம். அடுத்தது இது மூணுத்தை மட்டும் நம்ம பார்க்கணும். இப்போ இதுல பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு மூக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெட் கலர்ல இருக்கு இல்லையா? இவருக்கு என்ன கலர்ல இருக்கு? எல்லோ கலர்ல இருக்கு. ஸோ இவர் வரவே மாட்டாரு. இப்போ இவங்க ரெண்டு பேரையும் பார்க்கணும் இல்லையா? இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் மூக்கு வந்து ரெட் கலர்ல இருக்கு, அது சரிதான். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இவருக்கு கழுத்துல அந்த ஸ்கார்ஃப் மாதிரி இருக்கு இல்லையா, அது என்ன கலர்ல இருக்கு? கிரீன் கலர்ல இருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேர்ல யாருக்கு கிரீன் கலர்ல இருக்கு? இவங்களுக்கு தான் கிரீன் கலர்ல இருக்கு. ஸோ அப்போ நம்ம இதை தான் வட்டம் போட்டுக்கணும். இவருக்கு வந்து ப்ளூ கலர்ல இருக்கு. ஸோ இவரும் தப்பு.
அடுத்தது தவளை. தவளை பார்த்தோம்னா அடுத்தடுத்து கை காமிக்கிற மாதிரி அழகா வச்சிருக்காங்க இல்லையா? இந்த தவளையை பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கண்களை பாருங்க. கண்கள் வந்து என்ன கலர்ல இருக்கு? வெள்ளை கலர்ல இருக்குது. ஸோ இது வந்து பிங்க் கலர்லயோ ரெட் கலர்ல மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த தவளையை நம்ம பார்க்கவே வேண்டாம். அடுத்தது பார்த்தோம்னா விரலை நீட்டிக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த தவளைக்கு விரலே கிடையாது, அந்த நீட்டிட்டு இருக்க விரலே கிடையாது. ஸோ இதை பார்க்க வேண்டாம். அடுத்தது இதுவும் கிடையாது, ஏன்னா இது ரெண்டு கைகளையும் முன்னாடி வச்சுட்டு இருக்கு. ஸோ இதுதான் சரியான தவளை. இதை ஒரு சர்க்கிள் போட்டுக்கலாம். ஏன்னா இது கையை நீட்டிட்டு இருக்கு, ஒயிட் கலர் கண் இருக்குது, பிங்க் கலர் வாய் இருக்குது, ஒரு கையை ஓனி இருக்குது. ஸோ இதுதான் இதோட மேட்சிங். அடுத்ததுக்கு போமா? பொருத்தமானதை குழுவுடன் சேர்ப்போம். இப்போ இதுல வந்து இந்த சைடு ஒரு குழு மாதிரி கொடுத்துருக்காங்கம்மா. இதுல வந்து ஏதோ ஒரு பொருள் வந்து இந்த குழுவோட சேர வேண்டியது. அது வந்து சோகமா இது கூட எல்லாம் சேர்ந்து தனியா மாட்டிக்கிச்சு. அது வந்து நம்ம என்ன பண்ணோமா, இந்த குழுவோட சேர்க்கணும். இப்ப பந்து, அப்புறம் டெடி பியர், அப்புறம் முயல், இதெல்லாம் வந்து விளையாட்டு பொம்மை மாதிரி இருக்கு இல்லையா? இது வந்து பறவை இனத்தோடது இல்லையா? அப்போ இங்க இருக்கிறது எல்லாமே என்ன இனம்? பறவை இனம். ஸோ இதுவும் ஒரு பறவைன்றனால இதை நம்ம இந்த குழுவோட சேர்க்கணும். அடுத்தது இங்க பார்த்தோம் அப்படின்னா இதெல்லாம் சொப்பு ஜாமா, குழந்தைங்க விளையாடுற சொப்பு ஜாமா. இதுல எது சொப்பு ஜாமா? இதுதான் சொப்பு ஜாமா, ரயில். மீதியெல்லாம் தின்பண்டங்கள். அடுத்தது இது பார்த்தோம்னா ஸ்கூல் பிள்ளைங்க பேக்ல வச்சுக்கக்கூடிய பொருட்கள் இதெல்லாம் இல்லையா? ஷார்ப், ரப்பர், பென்சிலு, அப்புறம் புக்கு, நோட்டு, அந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே. மீதி எல்லாமே இதுல என்னென்ன கொடுத்துருக்காங்க பார்த்தோம்னா வாட்டர் can, by, shoe, அப்புறம் ஒரு ஷார்ப்னர். ஸோ இதற்கு மேட்சிங்காக இருக்கக்கூடியது இது ஷார்ப்னர் தான். ஏன்னா நம்ம ஜாமெட்ரி பாக்ஸில் இதுவும் இது ரெண்டு கூட சேர்ந்துருக்கோம் இல்லையா? அடுத்த பேஜ்க்கு போமா? இணை சேர்ப்போம், தனித்திருப்பதை வட்டமிடுவோம். இது வந்து இப்போ செப்பல் அப்படின்னாவே ஒரு ஜோடியா தான் இருக்கும் இல்லையா? ஒரு ஜோடியா தான் நம்ம என்ன சொல்லுவோம், ரெண்டு செருப்பு சேர்ந்தாதான் ஒரு ஜோடின்னு சொல்லுவோம். இப்போ மேட்சிங் மேட்சிங் போயிடலாம். தனியா இருக்கிற செருப்பை மட்டும் நம்ம வட்டமிடணுமா. இப்போ இதுவும் இதுவும் சேரும் இல்லையா? அப்புறம் இதுவும் இதுவும் சேரும். அடுத்தது இதுவும் இதுவும் சேரும்.
இதுவும் இதுவும்
அடுத்தது இதுவும் இதுவும் சேரும்.
இதுவும் இதுவும் இதுவும்
இந்த ப்ளூ கலரும் இதுவும் சேரும்.
அடுத்து இதுவும்
இதுவும் இதுவும் சேரும். இப்போ எது எது தனியா இருக்கு? இதுவும் இது இல்லைம்மா, நம்ம ஒன்று தப்பாக போட்டோம். இருங்க, நம்ம தப்பாக போட்டதை கரெக்ட் பண்ணிடலாம். ஓகேவா? இந்த ப்ளூ கலர் எல்லோ கலர் நடுவில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கு வந்து இதுதான் மேட்சிங், இதற்கு வந்து இதுதான் மேட்சிங். ஸோ எது வந்து தனியாக இருக்கு இப்போ? இந்த பிங்க் கலர் கட்ஷு தான் தனியாக இருக்கு. ஸோ இதை நம்ம வட்டம் போட்டுக்கலாம். இப்போ அடுத்ததுக்கு போவோமா? நிகழ்வை சொல்வோம். இங்கே வந்து படங்கள் கொடுத்துருக்காங்கம்மா. நம்ம அதற்கேற்ற மாதிரி, நம்ம இமேஜினேஷனுக்கு ஏற்ற மாதிரி, நம்ம கற்பனைக்கு ஏற்ற மாதிரி நடக்கிற கதையை சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே ஒரு அழகான மரத்துல ஒரு பறவை கூடு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துட்டு போகுது. அந்த மரத்துல இருந்து பார்த்துட்டு பறந்து போகுது. எந்த இடத்துல நம்ம கூடு கட்டணும், எந்த இடத்துல பாதுகாப்பா இருக்கும் அப்படின்னு எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு பறந்து போகுது. பறந்து போயிட்டு ஒரு ஒரு குச்சா கூடு கட்டுறதுக்காக எடுத்துட்டு வந்து பாதுகாப்பா அந்த மரத்துல வச்சு அழகான ஒரு வடிவத்துல கூடு கட்டுது. கூடு கட்டிட்டு அதனுடைய பாதுகாப்பையும் அது உறுதி செய்யுது. அதாவது நம்ம முட்டை போட்டு குஞ்சுகள் பொரிச்சா அது வந்து கீழே விழாம இருக்கணும், அதே சமயத்துல அதுக்கு பஞ்சு மெத்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அழகா பார்த்து பார்த்து யோசிச்சு கட்டுது. ஏன்னா அது அம்மா பறவை இல்லையா, அதனால அழகா அது குஞ்சுகளுக்கு ஏத்த மாதிரி யோசிச்சு யோசிச்சு கட்டுது. அடுத்தது அது பாதுகாப்பை உறுதி பண்ணதுக்கு அப்புறமே அந்த கூட்டுல உட்காந்து முட்டையும் இடுது. முட்டை இட்ட உடனே அதை அடை காக்குது. அடை காத்துட்டு கொஞ்ச நாள் கழிச்சு என்னாச்சு, குட்டி குஞ்சுகள்லாம் வெளியே வருது முட்டையிலிருந்து. அந்த குஞ்சுகள்லாம் வெளியில வந்ததுக்கு அப்புறமே தாய்ப்பறவை என்ன பண்ணுது, ஓகே நீங்க இங்கேயே இருங்க, அம்மா போய் உங்களுக்கு தேவையான சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பறந்து போகுது. அந்த குஞ்சுகள்லாம் வாயை நீட்டிக்கிட்டு அம்மா எப்ப வருவாங்க, அம்மா எப்ப வருவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்ததுல பார்த்தோம் அப்படின்னா அந்த குஞ்சுகளுக்கு தேவையான சாப்பாடெல்லாம் அம்மா எடுத்துட்டு வந்து எல்லாருக்கும் சமமா ஊட்டுறாங்க. அந்த குஞ்சுகள் வயிறார சாப்பிடுது. ரொம்ப அழகா இருந்துச்சுல்ல கதை. இது உங்களுக்கு தோன்ற மாதிரி நீங்க யோசிச்சு சொல்லலாம். பெயரை சொல்வேன். என்ன சொல்லணுமா? பெயரை சொல்வேன். இது என்னது? குடை. குடை. இது என்னது? பாகற்காய். பாகற்காய்.
பாகற்காய்.
இது என்னது? கல்.
கல்.
கல். இது என்னது? தவளை. தவளை. இது என்னது? இலை.
இலை.
இலை. இது என்னது? முட்டைகள்.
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 இது என்னது? தலையணை.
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 உருளைக்கிழங்கு.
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 குடம், குடம்.
குடம், குடம்.
இளநீர், இளநீர்.
இளநீர், இளநீர்.
யானை, யானை.
யானை, யானை.
By, by.
by, By.
அடுத்தது என்ன பார்ப்போமா? விரலோடு விளையாடு. நம்ம விரல்கள் இருக்கு இல்லையா, அதை வச்சு என்னென்ன விளையாட்டெல்லாம் விளையாடுறது அப்படின்னு பார்ப்போம். குச்சி விளையாட்டு. இந்த விளையாட்டுகள்ல நீங்க என்னென்ன விளையாட்டு விளையாடிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. குச்சி விளையாட்டு. இந்த மாதிரி தொடப்ப குச்சியோ இல்லை வேற ஏதாவது சமமான அளவுல இருக்கிற மாதிரி எல்லா குச்சிகளும் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு 10-15 குச்சிகள் நமக்கு தேவைக்கேற்ப மாதிரி எடுத்துக்கிட்டு ஒரு தூக்கி போட்டணும். கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல தூக்கி போட்டோம்னா அது ஒன்று மேலே ஒன்று விழற மாதிரி இருக்கும். சில இது தனியாக இருக்கும். ஸோ அந்த குச்சிகளை என்ன பண்ணும், ஒரே ஒரு குச்சி நீங்கள் நீளமான ஒரு குச்சி மட்டும் கையில் வச்சுக்கணும். கையில் வச்சுக்கிட்டு மற்ற குச்சிகள் அசையாம ஒரு ஒரு குச்சியாக எடுக்கணும். அதுதான் குச்சி விளையாட்டு. அடுத்தது களிமண்ணில் கைவண்ணம். களிமண் இருக்கு இல்லையா, அதுல வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி விதவிதமா நிறைய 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 செப்பு ஜாமா செஞ்சு மகிழலாம். அடுத்தது தானியங்களே ஓவியங்களாய். தானியங்கள் இருக்குல்ல, நெல், பருப்பு, கோதுமை, அந்த மாதிரியான தானியங்கள் வச்சு நம்ம அழகழகான ஓவியங்கள் வரையலாம் அப்படின்னு இந்த மாதிரி எக்ஸாம்பிளுக்கு காமிச்சிருக்கிறாங்க. நீங்க இந்த மாதிரி அழகா வரைஞ்சிட்டு வந்து கிளாஸ்ல கிளாப்ஸ் வாங்குங்க. விருப்பம் போல் கிறுக்கலாம். இந்த இடம் எதுக்காகனா உங்க இஷ்டத்துக்கு நீங்க கிறுக்கி தள்ளலாமா, ஓகே, அதுக்காக இந்த இடம் கொடுத்துருக்காங்க. அதாவது புக்கில் வேற எங்கேயும் கிறுக்க கூடாதுன்றதுக்காக இந்த ஐடியா பண்ணியிருக்காங்க போல இல்லம்மா. அடுத்தது வண்ணம் தீட்டுவேன். நம்ம என்ன பண்ணோமா, இந்த அழகான வாத்துக்கு நிறைய நிறைய வண்ணங்கள் இருக்கு இல்லையா, அதுல உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அழகா கலர் அடிச்சு ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. அடுத்தது புள்ளிகளை இணைப்பேன். இங்க வந்து டாட்ஸ் கொடுத்துருக்காங்களாமா புள்ளிகள். இதை வந்து பொறுமையா உங்க பென்சிலை பிடிச்சி இந்த மாதிரி வரிசையா ஒரு ஒரு டாட்டா இணைச்சிக்கிட்டே வரணும். இணைச்சிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா அழகா இது ஒரு வீடா மாதிரி வீடா மாறிடும். இந்த மாதிரி உங்க பென்சில் வச்சு பொறுமையா சேர்க்கணும். சேர்த்துட்டீங்க அப்படின்னா கடைசியில ஒரு அழகான வீடு நமக்கு கிடைக்கும். வாங்க என்னோடு. இப்ப இது இவங்க கூட நம்ம போக போறோம். எப்படி போக போறோம்? இந்த சிவப்பு நிற ஆரோ மார்க் இருக்கு இல்லையா, இந்த இதுல இருந்து நம்ம இந்த புள்ளிகளை பொறுமையா சேர்த்துக்கிட்டு போகணும். எதுக்காகனா நம்ம எழுதுறதுக்கு ஸ்டார்ட் பண்ண போறோம் இல்லையா. இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஃபர்ஸ்ட் டேர்ம்ல போயிருக்கோம். ஸோ நம்ம எழுதுறதுக்கு வந்து இதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்ம கைக்கு, நம்ம கை விரலுக்கு வந்து நல்ல ப்ராக்டிஸ் கொடுக்கணும். அந்த வளைவு நெளிவுகள் எல்லாம் நம்ம கைக்கு வரணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரியான ப்ராக்டிஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி டாட்ஸ்லேயே பொறுமையாக நீங்கள் வரைஞ்சிட்டு போகணும் எல்லாத்துலேயுமே. ஓகே, இந்த மாதிரி பாம்பு, பட்டர்ஃப்ளை, தேனி, வண்டு, நத்தை, பாம்பு இவங்க எல்லாருமே இருக்காங்க. ஸோ இவங்க கூட நம்ம ஜாலியாக பயணம் பண்ணுவோம் இந்த மாதிரி டாட்ஸை இணைச்சிக்கிட்டே. ஓகே, விடுபட்டதை வரைவேன். விடுபட்டதை நம்ம வரையணுமா? இங்கே வந்து இங்கே 3 ஃபேஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா? இதில் வந்து ஒன்று ஒன்றா மிஸ் பண்ணிக்கிட்டே போயிருக்காங்க. ஸோ நம்ம இதை பார்த்து இந்த ஃபேஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணோம். இப்போ இதுக்கு 2 டாட் இருக்குது, கண்கள் இருக்குது, ஒரு மூக்கு, ஒரு வாய் இருக்குது. இதுக்கு 2 கண்ணு, ஒரு மூக்கு, ஒரு வாய் போட்டுக்கணும். நீங்கள் பென்சிலில் வச்சு அழகாக கட்டமாக போட்டு வரைங்க. இப்போது அதுக்கப்புறம் இதுக்கு மூக்கு, வாய் வரையணும். இதுக்கு 2 கண்கள் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு மூக்கு, ஒரு வாய். இதில் எது எது மிஸ்ஸிங்கோ அதை நம்ம வரையணும். இப்போ இதுக்கு வந்து மூக்கு மிஸ்ஸிங் இல்லையா, மூக்கு வாய் போடணும். இப்போ இதில் பார்த்தோன்னா எல்லாமே நம்ம தான் வரையணும். இதை கண்கள் வரைஞ்சிட்டு இந்த மாதிரி போட்டுட்டு மூக்கு வரைஞ்சிட்டு வாய் வரையணும். அப்புறம் இவருக்கு வந்து காது, இவங்க எல்லாருக்குமே காது போடணும். ஓகே, போட்டாச்சு. இப்போ அடுத்ததுக்கு போவோம். இப்போ இவருக்கு பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு காதை போட்டுருவோம். போட்டு வாய் போட்டுட்டு இந்த சைடில் சிரிக்கிற மாதிரி ரெண்டு முட்டை வச்சிடலாம். அதுக்கப்புறம் இவருக்கு காது போட்டு கண்களை வச்சிருங்க. அப்புறம் இமை போட்டுருங்க, புருவம் போட்டுருங்க. அதுக்கப்புறம் வாய் போடுங்க. அது மாதிரி இவருக்கு வந்து இப்போ நம்ம எல்லாமே நம்ம தான் போடணும். காது, அப்புறம் கண்ணு, அப்புறம் புருவம். நான் வந்து ரொம்ப மோசமாக வரைகிறல, நீங்கள் அழகாக வரைங்க என்ன. இப்போ இவருக்கு வந்து தொப்பி போடணும். தொப்பி வந்து போட்டு இதில் வந்து 3 மணிகள் தொங்குற மாதிரி போட்டுருணும். ஓகே ஓகே. இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா விரல் ஓவியம். என்னதுமா? விரல் ஓவியம். நம்ம விரல்கள்லேயே ஓவியம் வரையணுமா. இதில் வந்து சில இடங்கள்லாம் வந்து மிஸ் பண்ணியிருக்காங்க, தெரியுதா? அந்த இடங்களை வந்து நீங்கள் உங்களுடைய கட்டை விரல் இல்லை எந்த விரல்னாலும் வச்சு இந்த மாதிரி இங்கே பாருங்க, இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, அவங்க கட்டை விரல். உங்கள் கட்டை விரலை ஒரு இங்கு பேடில் வச்சோ இல்லை மையை எடுத்து உங்கள் கட்டை விரலை தடவிக்கிட்டு இந்த இடத்துல இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு முகம் வந்துடும். எல்லாருக்கும் ஒரு ஒரு கலர் கொடுக்கலாம். இப்போ இவங்களுக்கு இங்கே வைக்கணும். இந்த மாதிரி உங்கள் கட்டை விரலை வைக்கணும். வச்சிங்கன்னா எல்லாருக்குமே முகம் வந்துடும். ஸோ அதுதான் விரல் ஓவியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து அழகாக வண்ணம் கொடுங்க. பச்சை கலர், இதுக்கு எல்லோ கலர், அப்புறம் பட்டத்துக்கு பிடிச்ச மாதிரி கலர் கொடுங்க. ஓகேவா? இதுக்கப்புறம் ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்கம்மா, ஜாலியில் பாடுவோமா? அதோ பாராய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. குதித்து குதித்தே ஓடும் குதிரை அதோ பாராய். குதித்து குதித்தே ஓடும்,
குதித்தே குதித்தே ஓடும்.
குதித்து குதித்தே ஓடும்
குதித்து குதித்தே ஓடும்.
குதிரை அதோ பாராய்.
குதிரை அதோ பாராய்.
அசைந்து அசைந்து செல்லும்.
அசைந்து அசைந்து செல்லும்.
அசைந்து அசைந்து செல்லும்.
ஆனை இதோ பாராய்.
யானை இதோ பாராய்.
ஆனை இதோ பாராய்.
ஆனை இதோ பாராய்.
யானை இதோ பாராய்.
ஆனை இதோ பாராய்.
யானை இல்ல, ஆனை.
ஆனை இதோ பாராய்.
பாராய்.
பறந்து பறந்து போகும்.
பறந்து பறந்து போகும்.
பறந்து பறந்து போகும்.
பருந்து அதோ பாராய்.
பறந்து அதோ பாராய்.
பருந்து அதோ பாராய்.
பறந்து அதோ பாராய்.
நகர்ந்து நகர்ந்து செல்லும்.
நகர்ந்து நகர்ந்து செல்லும்.
நகர்ந்து நகர்ந்து செல்லும்.
நத்தை இதோ பாராய்.
நத்தை இதோ பாராய்.
இதோ
தத்தி தத்தி போகும்.
தத்தி தத்தி போகும்.
தத்தி போகும்.
தவளை அதோ பாராய்.
தவளை அதும் பாராய்.
தலையதோ
தவளை அதோ பாராய்.
தவளை தவளை அதும் பாராய்.
அதோ பாராய்.
அதோ பாராய்.
தவளை அதோ பாராய்.
தவளை அதோ பாராய்.
பாராய்.
துள்ளி துள்ளி நாமும்
துள்ளி துள்ளி நானும்
துள்ளி துள்ளி நானும்
பள்ளி செல்வோம் வாராய்.
பள்ளி
பள்ளி செல்வோம் வாராய்.
ஓகே, அழகா பண்ணாங்கல்ல. அதோ பாராய். இப்போ வந்து நம்ம பாட்டா பாடலாம், ஓகேவா? குதித்தே குதித்தே ஓடும்
குதித்தே குதித்தே ஓடும்.
குதிரை அதோ பாராய்.
குதிரை அதோ பாராய்.
அசைந்து அசைந்து செல்லும்
அசைந்து அசைந்து செல்லும்.
ஆனை இதோ பாராய்.
ஆனை இதோ பாராய்.
பறந்து பறந்து போகும்
பறந்து பறந்து போகும்.
பருந்து அதோ பாராய்.
பறந்து அதோ பாராய்.
நகர்ந்து நகர்ந்து செல்லும்
நகர்ந்து நகர்ந்து செல்லும்.
நத்தை இதோ பாராய்.
நத்தை இதோ பாராய்.
தத்தி தத்தி போகும்
தத்தி தத்தி போகும்.
தவளை அதோ பாராய்.
தவளை அதோ பாராய்.
துள்ளி துள்ளி நாமும்
துள்ளி துள்ளி நாமும்
பள்ளி செல்வோம் வாராய்.
பள்ளி செல்வோம் வாராய்.
இந்த அழகான பாட்டை யார் எழுதுனா? ஆ ழ வள்ளியப்பா அப்படின்ற பாடலாசிரியர் எழுதியிருக்காரு. அழகான ஒரு பாட்டு இல்லையா? இப்போ அடுத்த பேஜ்க்கு அடுத்த யூனிட் வந்துருச்சு. ஓகே, இதோட இந்த வீடியோ முடியுது. நம்ம அடுத்த வீடியோவில் அடுத்த யூனிட்டை பார்ப்போம். பாய்.
My.